T N P S C Group one M C Qs. Unit I, General Science, Physics, Chemistry, Biology, Scientific Reasoning. வினா ஒன்று. வாகனங்களில் பயன்படுத்தப்படும் முக்கோண எதிரொலிப்பான் ரிஃப்ளெக்டர் எந்த தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது? ஏ. ஒளிவிலகல் ரிஃப்ராக்ஷன். பி. முழு அக எதிரொலிப்பு டோட்டல் இன்டர்னல் ரிஃப்ளெக்ஷன். சி. ஒளி சிதறல் ஸ்கேட்டரிங். டி. ஒளி பிரதிபலிப்பு ரிஃப்ளெக்ஷன். விடை பி. முழு அக எதிரொலிப்பு. வினா இரண்டு. ஒரு பொருளின் நிறை மாஸ் மற்றும் விசை ஃபோர்ஸ் கொடுக்கப்பட்டால் முடுக்கத்தை அக்சலரேஷன் கணக்கிடும் சூத்திரம் எது? A. A M F equals M F. B. A F M equals F M. C. A F M equals F cross M. D. A F M equals F plus meter. விடை பி. A F M equals F M. நியூட்டனின் இரண்டாம் விதி F macap F equals M A. வினா மூன்று. காந்தவியல் காந்தத்தின் ஈர்ப்பு விசை எந்த பகுதியில் அதிகமாக இருக்கும்? ஏ. நடுப்பகுதி. பி. தென் துருவம் மட்டும். சி. வட துருவம் மட்டும். டி. துருவ பகுதிகள் முனைகள். விடை டி. துருவ பகுதிகள் முனைகள். வினா நான்கு. அன்றாட வாழ்க்கையில் பயன்படும் சமையல் சோடாவின் பேக்கிங் சோடா வேதியியல் பெயர் என்ன? A. Sodium carbonate. B. Sodium bicarbonate. C. Calcium carbonate. D. Sodium chloride. விடை பி. சோடியம் பைகார்பனேட். வினா ஐந்து. திரவ நிலையில் உள்ள ஒரே உலோகம் எது? ஏ. காப்பர். பி. இரும்பு. சி. பாதரசம். டி. அலுமினியம். விடை சி. பாதரசம். வினா ஆறு. அமிலங்கள் நீல லிட்மஸ் தாளை எந்த நிறமாக மாற்றும்? ஏ. பச்சை, மஞ்சள், சிவப்பு. நிறமற்றது. விடை சி. சிவப்பு. வினா ஏழு. தாவரங்களில் உணவு மற்றும் நீர் கடத்தலுக்கு உதவும் திசுக்கள் எவை? ஏ. சைலம் மற்றும் phloem. B. Parenchyma. C. Collenchyma. D. Sclerenchyma.
விடை ஏ சைலம் மற்றும் புளோயம். வினா எட்டு. மனித உடலில் உள்ள மிகப்பெரிய சுரப்பி எது? ஏ பிட்யூட்டரி சுரப்பி, பி தைராய்டு சுரப்பி, சி கல்லீரல் லிவர், டி கணையம். விடை சி கல்லீரல். வினா ஒன்பது. வைட்டமின் சி வைட்டாமின் சி குறைபாட்டினால் ஏற்படும் நோய் எது? A beriberi, B scurvy, C rickets, D மாலைக்கண் நோய். விடை பி ஸ்கர்வி. வினா பத்து. நீரில் வாழும் தாவரங்கள் ஹைட்ரோஃபைட்ஸ் நீரில் மிதப்பதற்கு உதவும் முக்கிய அம்சம் எது? ஏ வேக்சி கோட்டிங் மெழுகு பூச்சு, பி தடிமனான வேர்கள், சி திசுக்களில் உள்ள காற்றறைகள், டி பெரிய இலைகள். விடை சி திசுக்களில் உள்ள காற்றறைகள் ஏர் ஸ்பேசஸ் இன் டிஷ்யூஸ். வினா பதினொன்று. பரிணாம கொள்கையை தியோரி ஆஃப் எவல்யூஷன் வெளியிட்டவர் யார்? A Isaac Newton, B Charles Darwin, C Louis Pasteur, D Albert Einstein. விடை பி சார்லஸ் டார்வின். வினா பன்னிரண்டு. அணுக்கரு உலைகளில் நியூக்ளியர் ரியாக்டர் மிதப்பியாக மாடரேட்டர் பயன்படுத்தப்படுவது எது? A uranium, B thorium, C graphite graphite, D இரும்பு. விடை சி கிராஃபைட். Thank you.